Kraven the killer எப்படி இருக்குது, sorry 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 Kraven the hunter எப்படி இருக்குங்கிறத தான் இனி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இப்போ நான் இந்த படத்தை பார்த்ததே ஒரு பெரிய கதை. இந்த படம் நல்லா இல்லைன்னு கேள்விப்பட்டு இந்த மூவி டிஜிட்டல் பிரிண்ட் வர வரைக்கும், அதாவது ஹெச்டி பிரிண்ட் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணேன். ஸோ வெயிட் பண்ணி நேற்று தான் அந்த படத்தை டவுன்லோட் பண்ணியே பார்த்தேன். சரி சாரி பார்த்தேன். ஸோ ஓடிடி பார்த்தேன். ஸோ நேற்று தான் ஆக்சுவலாக ஓடிடியில் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு. அந்த படத்து மேலே கண்டிப்பாக இந்த படம் மொக்கையாக தான் இருக்கும், கலாய்க்கிறதுக்கு நல்லா கண்டென்ட் மாட்டோம் அப்படிங்கிற நினப்பில் தான் போயிட்டுருந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மேடம் வெப்பு வெனம் த்ரீலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரொம்பவே மடி மட்டமாக இருக்கும். அதுலேயும் மேடம் வெப்பு மார்பியஸ்லாம் சொல்லவே தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி தான் கண்டிப்பாக இந்த படமும் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டு போய் பார்த்தா படம் நான் நினச்ச அளவுக்குலாம் இல்லைங்க, கொஞ்சம் டீசெண்டாக தான் இருந்துச்சு. ஆனாலும் இந்த படத்தில் கலாய்க்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. வாங்க அப்படியே ரிவ்யூங்கிற பேரில் ரோஸ்ட்டை போட்டு விட்ருவோம். கிரேவன் த ஹண்டர் மொதல் பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிரேவன் த ஹண்டர் ப்ளே பண்ண நம்ம ஆரன் டைலர் ஜான்சன் தான். ஸோ மனுஷன் வேறு லெவலில் எஃபோர்ட் போட்டு நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. அவருக்கு கொடுக்கப்பட்ட ரோலை பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அந்த ஹீரோயின் கதாபாத்திரத்தில் ஒருத்தவங்க வருவாங்க, அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் கதாபாத்திரத்தில் வரவங்களும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அதை தாண்டி இந்த கிரேவன் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்பா பையன் மேலே இருக்கக்கூடிய பாசம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் கிரேவன் த ஹண்டருங்கிற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி கிரேவன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவை வெறுக்கமாக தான் இருந்துச்சு. அப்படியே அவங்க தம்பிக்கிட்ட வந்தோம்னா தம்பிக்கிட்ட ரொம்பவே பாசமாக இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு கனெக்ட், அந்த ஒரு எமோஷனல் கனெக்ட் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கனெக்ட் ஆச்சு. ஸோ இதை தாண்டி இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ்ன்னு சொல்லணும்னா முக்கியமானது ஒன்றுனா ஃபைட் கோரியோகிராஃபி பிச்சு உதறிட்டாங்கங்க. தரமான ஒரு ஃபைட் கோரியோகிராஃபி, ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் சூப்பராக வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. இப்படி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம். ஓகே, இப்போ அப்படியே அந்த படத்தை நான் நெகட்டிவ்ஸ் கிட்ட போனோன்னா ஏகப்பட்டது இருக்குது. First Kraven the hunter, நல்லா பிடிக்குங்க ஹண்டர்.
hunter. ஆனால் இந்த படத்தில் நம்ம கிரேவன் அனிமல்ஸை ஒரு இடத்துல கூட வேட்டையாட மாட்டார். லைட்டாக ஒரு இடத்துல மட்டும் வேட்டையாடுற மாதிரி காமிக்கப்பட்டிருக்கோம். பட் அதை தாண்டி பெருசாக கிரேவன் அனிமல்ஸை வேட்டையாடவே மாட்டார். ஹியூமன்ஸை தான் வேட்டையாடுவார். ஹியூமன்ஸை வேட்டையாடினா அதுக்கு பேர் கிரேவன் the killer அப்படி இல்லைன்னா கிரேவன் த சைக்கோ அப்படின்னு தான் வச்சுருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கிரேவன் கேரக்டருக்கு ஒரிஜினாலிட்டியே இல்லாமல் கதை எழுதியிருக்கானுங்க. காமிக்கே படிக்காத ஒருத்தன், காமிக்கோட பேசிக் நாலேஜ் கூட இல்லாத ஒருத்தன் தான் இந்த கதையை எழுதியிருக்கணும். அப்படி ஒரு மட்டமான சூப்பர் கதை. அதை தாண்டி இந்த படத்தோட அந்த அப்பா கேரக்டர் இருக்கிறதுலே வேறு லெவல் கேரக்டர் இருந்தாங்க. லைக் கிரேவன் பண்ண வேண்டிய விஷயத்தை எல்லாத்தையும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரை வச்சு ஓல்டு கிரேவன் அப்படிங்கிற பேரில் ஒரு படமே எடுத்துடலாம் போல். அந்த அளவுக்கு கிரேவனோட கேரக்டரிஸ்டிக்ஸ்க்கு அக்யூரேட்டாக இருக்கார். ஆனால் அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் கிரேவனுக்கு இல்லை. படத்தோட கிளைமேக்ஸில் மட்டும் நீ நான் ஒன்று தான், நீ தானா நான் தான் நீ அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் போதுமா? அடுத்து ரைட்டிங். தக்காளி என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க? இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்த கிரேவன் the Hunter, நான் ஒரு சின்ன பையன் தான் இருந்தாலும் சொல்கிறேன், பட் நான் கிரேவன் த ஹண்டரோட ஒரு குட்டி ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். கிரேவன் முக்கியமான வில்லன், ஒரு ரெண்டு முக்கியமான வில்லன்ஸ் அது பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேனுக்கு வரக்கூடிய ரெண்டு முக்கியமான வில்லன்ஸ் இந்த படத்தில் வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தன் ஒருத்தன் Kraven the hunter, sorry Kraven the killer, இன்னொருத்தன் ரைனோங்கிற பேரில் ஒருத்தன் ஒரு காண்டாமிருகம் வந்து நிற்கும். ஸோ இந்த ரெண்டு பேருக்குமே ஒஸ்ட்டு ரைட்டிங் ஒஸ்ட்டுங்க. தம்பி கேரக்டர் தான் திடீர்னு ட்விஸ்ட் அடிப்பார், நான் கெட்டவன்டா அப்படின்னு. தம்பி கேரக்டர் ஏன்டா டேய் உன்னை காப்பாற்றினவங்கிட்டே போய் ட்விஸ்ட் அடிப்பியா அப்படின்னு சொல்லி நமக்கே செருப்பு அடிக்கணும் போல தோணுதுங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப மட்டமான ரைட்டிங். எனக்கு ரொம்ப கடுப்பான ஒரு ரைட்டிங்னா அந்த தம்பி கேரக்டரோட ரைட்டிங் தான். எப்படினாலும் ஒஸ்ட்டு ரைட்டிங் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து radioactive line, sorry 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 radioactive லைனா இல்லை, ஆமாம்ல வெறும் லைன் தானே. அந்த சீரம் வந்து அப்படியே அந்த பக்கம் அந்த ரத்தத்தோடு மிக்ஸ் ஆகி நம்ம கிரேவனுக்கு எல்லா சக்திகள், எல்லா ஃபிஷ்ஷு மாதிரி நீந்தக்கூடிய சக்திகள் கூட கிடச்சிருந்தாமா. ஓய்யாக்கா என்னடா இவன், நீந்தக்கூடிய சக்திகள் மட்டும்தான் மிஸ்ஸிங், மித்தபடி எந்த சக்திகளுமே இல்லை. அந்த இந்த ஒஸ்ட்டு ஒரு ஹல்க்கு மாதிரி எனக்கு தெரிஞ்சு கிரேவனை ப்ரெசன்ட் பண்ணியிருப்பாங்க. பட் அது ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பெருசாக எந்த ஒரு போரிங்கும் இல்லாமல் லைட்டாக அந்த கிரேவன் கேரக்டரை அப்படியே ஃபஸ்ட் ஹாஃபில் வில்லனை ஹீரோவை கூட்டிகிட்டு வந்து செகண்ட் ஹாஃபில் அப்படியே டேர்ன் அடித்து இவங்க எல்லாத்துக்கும் நான் தான்டா வில்லன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை அமைச்சு கிரேவன் த ஹண்டரோட கடைசியில் ஒரு வங்கமான வில்லனா எல்லாத்தையும் வேட்டையாடக்கூடிய ஒரு மாசான வில்லனாக வந்து இவர் மாறுவார்னு நினச்சா ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்குது. செகண்ட் ஹாஃபில் இருக்கக்கூடிய அந்த ஃபைனல் த்ரீ நிமிட்ஸ் அதை தவிர்த்து கிரேவன் த ஹண்டர் ஒன்றுமே இல்லை. ஸோ இதுக்கு மேலே அந்த படத்தை பற்றி ரிவ்யூ பண்ணணுமா? கலாய்க்கிறதுக்கு ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது, அது எல்லாத்தையும் நம்ம பார்ட் டூவில் பார்ப்போம். இன்னும் நான் இந்த படத்தை பற்றி டீட்டெயிலாகவே பேசி முடிக்கல. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும்னா அது கொஞ்சம் ஸ்பாய்லர் அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னும் இந்த படத்தை யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பார்த்துருங்க. சரி, தயவு செஞ்சு பா பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அடுத்த video Kraven the Hunter roast part two தான். இப்போ நம்ம பார்த்ததே ஜஸ்ட் பேசிக்.